செய்யும் சக்தி.
ஆஹா
மாதவர் முனிவர் எழுவர் மண்ணு பொண்ணு மாறி என்றும் வேதனை அகற்றும் வித்தகி பொன்னி உன் பொற்பாதம் போற்றி போ.
அஹே போற்றி ஓமோ
மாதங்கி வராகி நீலி மனோன்மணி குணாகரசீலி ஸ்ரீதரன் சகோதரி நீயே ஜெயசீலி கபாலி தாயே.
அஹே அஹே
ஓதரன் சிங்கவாகன ரூபி உன்னதம் பூண்ட தேவே.
அஹே
ஆதரவான எங்கள் அம்மையே செல்லி உமையே.
உமையே.
காவல் தெய்வமானவளே கண்மணியே செல்லியம்மா.
அஹே
எங்கள் ஊர் கிராம தேவி ஈஸ்வரியே பொன்னியம்மா.
அஹே
உத்தரவு தாரும் அம்மா உத்தமியே கிராம தேவி.
ஓஹோய்
சொல்லிட வேணும் அம்மா சுந்தரியே பொன்னியம்மா.
அஹே
நாகப்பன் வருவதற்கு நாயகியே வரம் தரவே.
ஆமா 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 ஆமா.
இந்த இல்லடத்து பாலகன் வருவதற்கு ஈஸ்வரியே வழிவிடவே.
அஹே
அம்மா குருவையும் தாயையும் குருவரிய சிரமேற்கொண்டு கொலுவழகி உனை பணிந்தேன் எங்கள் குமரியர கிராம தேவி.
ஓஹோய் ஆமோ.
யாரையா நாகப்பா
அஹே
எழுந்து வரும் வேலையா.
அஹே
எவரையா நாகப்பா ஏகாந்தமாய் வரவேணும்.
அஹே
பெற்றெடுத்த பிள்ளை எல்லாம் பிரியமுடன் நிற்குதப்பா.
ஓஹோய்.
வளர்த்தெடுத்த பிள்ளை எல்லாம் வரிசையிட்டு நிற்குதப்பா.
ஆமாங்க ஆமாங்க
இது காலம் கலிகாலம், கம்ப்யூட்டர் காலம், பட்டனை தட்டினா சாமி எங்க இருக்குன்னு கண்டுபிடிச்சிடும்.
ஆமாங்க ஆமாங்க.
அந்த மாதிரி நாளையிலே ஆன்மீகத்திலே ஈடுபட்டு நம்ம இல்லடத்துல மாண்டவங்க எல்லோரும் நம்முடைய இல்லடத்திற்கு வந்த அவங்கள அழைச்சிட்டு வரணும்னு ஒரு எண்ணத்தோட அப்படி வரும் நல்லதோ நேரத்திலே நமக்கும் சில சுபகாரியங்கள் நடக்கும்.
அஹே அஹே ஆமாங்க. அஹே ஆமாங்க
ஏன்னா தடை இல்லாம இருக்கணும்.
ஆமாங்க ஆமாங்க
மாண்டு போனவங்க தடையா வருவாங்க.
ஆமாங்க.
என்ன நினைக்கல, ஆகையினால நான் தான் தடையா இருக்கிறேன்னு சொல்லக்கூடாது அப்படின்னு பெரியவர்கள் வார்த்தையை கேட்டோம்.
அஹே ஆமாங்க. அஹே
அப்பா கண்டிப்பா வரணும், சின்ன வயசுல நம்ம அப்பாவை பார்க்கலையே, ஆகையினால இப்போவாவது வந்து ஒரு வார்த்தை நான் தாண்டா உங்க அப்பான்னு சொல்லுவாரு அப்படின்னு அந்த பிள்ளை ஏக்கத்தில் நிற்குதப்பா ஏகாந்த நாகப்பா.
பார்க்கல. அஹே ஓஹே
அப்ப நீ பெற்றவனே பெரியவனே பிரியமுடன் வரவேணும்.
அஹே
அன்னைக்கு தான் அன்னையோட போச்சுன்னு மறந்துட்டு இருப்பாரு நினைக்கிறியா?
இல்லைங்க இல்லைங்க இல்லைங்க.
பிள்ளைதான் மறந்துடுவான், அப்பா மறக்க மாட்டாங்க.
ஆமாங்க ஆமாங்க.
அதனால பெத்த மனம் பித்து, பிள்ளை மனம் கல்லு.
கல்லு.
ஆகையினால பித்தான என் தந்தையே பிரியமுள்ள நாகப்பா, நான் பிதற்றுறேன் நீ பிரியமுடன் வருவதற்கு என்ன காலமானாலும் இன்பமுடன் நீ வந்திடவே.
ஆஹ. அஹே. ஆஹ. ஆஹ.
எதையோ மனசுல நினைச்சிட்டு போலாமா போக கூடாதா அப்படி நினைக்காம யார் குற்றம் செய்திருந்தாலும் அத்தனையும் நீ பொறுத்து ஆண்டவா நாகப்பா ஆடி வரும் வேலை.
ஆஹ. ஆஹ. ஓஹோய். ஆஹ.
இது உன் பூஜை உன் கொலுவா உத்தமனே நாகப்பா, உன் இல்லடத்து பூஜையப்பா இன்பமுள்ள நாகப்பா, மனையடத்து பூஜையப்பா மன்னவனே நாகப்பா, என்னப்பா இன்னும் தாமதா இங்கு வர சொல்லும் ஐயா, சருண நல்ல ஐயா சாருணமையா,
ஆமே. ஆஹ. ஆஹ. அஹே. தருணமையா
சுவாமி தூரே நாகப்பா நான் சருணம்.
அப்பா நீ தருணமே தருணமையா
அரகர அரே.
சாமியே
அப்பா உனக்கு இன்னும் நல்ல ஐயா சரணமையா,
சரணமையா
இனி சரணம் நாகப்பா கோடி உண்டு.
அப்பா தருணமையா
அரகர அரவ.
கொடி உண்டு
அப்ப மாண்ட நாள் நாகப்பா உன கண்டார் ஐயா,
கண்டாரையா
அப்ப மற்றொரு நாள் நாகப்பா உன காணலையே.
ஐயா உனை மாலேனா கண்டாரையா
அரகர அர.
மற்றொரு
அப்ப உன்னை செத்த நாள் நாகப்பா கண்டார் ஐயா,
கண்டாரையா கண்டாரையா.
சென்றொரு நாள்.